சென்னையில் பிறந்து வளர்ந்தவர் நடிகை ரம்யா கிருஷ்ணன். இவர் மறைந்த நடிகர் சோவின் உறவினர். வெள்ளை மனசு படம் மூலமாக தமிழ் சினிமாவில் நடிகையாக அறிமுகமானார். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என அத்தனை மொழிகளிலும் வெயிட்டான கேரக்டர்களில் நடித்திருக்கிறார். பிரபாகரன், படையப்பா, நரசிம்மா, வந்த ராஜாவதா வருவேன், ஜெயிலர் என்று எல்லா படங்களுமே அவரது நடிப்பை பெரிய அளவில் பேசியது. இதில் படையப்பா படம் தான் அவருக்கு நீலாம்பரி என்ற ஒரு அடையாளத்தை கொடுத்தது. அது மட்டுமின்றி ஒரு சில சீரியல்களிலும் நடித்திருக்கிறார். மேலும் தங்க வேட்டை, ஜோடி நம்பர் ஒன், நடுவர் என ரியாலிட்டி ஷோக்களிலும் தன்னுடைய தனித்தன்மையை காட்டியிருக்கிறார். அன்றைய காலகட்டங்களில் தொகுத்து வழங்கிய தங்க வேட்டை என்ற நிகழ்ச்சி மிகவும் பிரபலமானது. அன்றைய காலகட்டங்களில் தக்க தக்க தங்க வேட்டை என்று அவர் உச்சரிக்கும் அந்த உச்சரிப்புக்காகவே அதிகப்படியான ரசிகர்கள் இருந்தார்கள். எயிட்டிஸ் கிட்ஸ்களின் கனவு கன்னியாக இருந்துள்ளார். அழகு, நடிப்பு, திறமை என்று எல்லாவற்றிலும் மூலமாக தமிழ் சினிமாவை ஆண்டு வந்தார் என்று சொல்லலாம். கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்று ஆண்டு காலமாக சினிமாவில் காலூன்றி வந்துள்ளார். ரஜினிகாந்த், விஜயகாந்த், சரத்குமார், வடிவேலு என்று மாஸ் நடிகர்களுடன் இணைந்து ஏராளமான படங்களில் நடித்துள்ளார். ஹீரோயினாக மட்டுமின்றி வில்லியாகவும் குணச்சித்திர கதாபாத்திரங்களிலும் பல படங்களில் நடித்திருக்கிறார். தெலுங்கு இயக்குனர் கிருஷ்ண வம்சியை காதலித்து இரண்டாயிரத்தி மூன்றில் திருமணம் செய்து கொண்டார். ரம்யா கிருஷ்ணனும் கிருஷ்ண வம்சியும் பிரிந்து வாழ்வதாகவும் விரைவில் விவாகரத்து செய்து பிரிய இருப்பதாகவும் சமூக வலைதளத்தில் தகவல் பரவியது. இதற்கு கிருஷ்ண வம்சி விளக்கம் அளித்துள்ளார். அவர் கூறும்போது, நான் படப்பிடிப்புகளுக்காக ஹைதராபாத்தில் இருக்கிறேன். ரம்யா கிருஷ்ணன் சென்னையில் இருக்கிறார். இதை வைத்து நாங்கள் பிரிய இருப்பதாக வதந்திகள் பரவி உள்ளனர். இதில் உண்மை இல்லை. நாங்கள் எந்த நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ளாததால் இப்படி வதந்தி பரவி இருக்கலாம். ஆனால் குடும்ப நிகழ்ச்சிகளுக்கு ஒன்றாகவே சென்று வருகிறோம். நாங்கள் இருவரும் ஒருவர் மீது ஒருவர் அன்பு வைத்துள்ளோம். ரம்யா கிருஷ்ணன் மனிதர்களை நேசிப்பவர், மிகவும் புத்திசாலி என்று சொல்லி விவாகரத்து வதந்திக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். ஐம்பது வயதை கடந்த ரம்யா கிருஷ்ணன் நடிக்கும் படங்கள் குறைவு. வருடத்திற்கு ஒன்று அல்லது இரண்டு படங்களில் மட்டுமே நடிக்கிறார். ரம்யா கிருஷ்ணன் முன்பு போல் இல்லாமல் இப்போது எப்போதாவது தான் திரைப்படங்களில் தலையை காட்டுகிறார். இதற்கு காரணம் அவருடைய சொந்த தொழில்தான். ரம்யா கிருஷ்ணனுக்கு அவருடைய சொந்த பிசினஸ் மூலமே மாதம் ஐந்து கோடிக்கு வருமானம் வருகிறதா. முன்னணி ஹீரோக்களின் சம்பளத்தை விட இது அதிகம். ரம்யா கிருஷ்ணனுக்கு கேரளாவில் மூன்று பியூட்டி பார்லர்களும் ஹைதராபாத்தில் இரண்டு நகை கடைகளும் இருக்கின்றன. இதன் மூலம் தான் மாதம் ஐந்து கோடிக்கு வருமானம் ஈட்டுகிறாராம். ஒரு காலகட்டத்தில் ஓஹோ என்று இருந்த நடிகைகளில் சிலர் இப்போது மருத்துவ செலவுக்கு கூட காசு இல்லாமல் திணறி வருகிறார்கள். அப்படி இருக்கும்போது தனக்கு கிடைத்த பெயரையும் புகழையும் வைத்து சரியான விதத்தில் முதலீடு செய்திருக்கிறார் ரம்யா கிருஷ்ணன். ரம்யா கிருஷ்ணன் சமீபத்தில் குண்டூர் புருஷோத்தமன், ஜெயிலர் ஆகிய படங்களில் நடித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தில் இடம்பெற்ற ஆட்டமா தேரோட்டமா என்ற பாடல் மூலம் ரசிகர்களிடம் ஓரளவுக்கு நல்ல வரவேற்பை பெற்ற இவரை அதிகமாக மக்களிடம் கொண்டு சேர்த்த படம் என்றால் அது படையப்பா தான். பொதுவாக பெண் கதாபாத்திரங்களை மிகவும் மென்மையாகவே காட்டப்பட்டு வந்த சினிமாவில் பொதுவாக பெண் கதாபாத்திரங்களை மிகவும் மென்மையாகவே காட்டப்பட்டு வந்த சினிமாவில் முதன்முறையாக ஒரு பெண்ணை அதிகம் கோபப்படுபவளாக, திமிர் பிடித்தவளாக, அகம்பாவம் கொண்டவளாக சித்தரித்த படம் படையப்பா. இத்திரைப்படத்தில் ரஜினிக்கு என்று தனியாக எதிரிகளே இருக்க மாட்டார்கள். திரைப்படத்தை நகர்த்தி செல்லும் முக்கிய புள்ளியாக நீலாம்பரியே இருப்பார். திரைப்படத்தின் மொத்த கதையும் நீலாம்பரியை சுற்றியே பின்னப்பட்டு இருக்கும். படையப்பா என்ற திரைப்படம் கல்கி எழுதிய பிரபல நாவலான பொன்னியின் செல்வன் என்ற நாவலின் ஒரு பகுதியில் இருந்து எடுக்கப்பட்ட கதைதான் என்று ஒரு கருத்தும் உண்டு. திரைப்படத்தின் கிளைமாக்ஸ் காட்சிகள் வரை பழிவாங்கும் உணர்ச்சி சற்றும் குறையாத ஆக்ரோஷமான பெண்ணாக நடித்திருப்பார் ரம்யா கிருஷ்ணன். அதுவரை சாதாரண நடிகையாக இருந்த இவரை மாபெரும் நடிகையாக அடையாளம் காட்டியது அவர் ஏற்று நடித்த நீலாம்பரி கதாபாத்திரம்தான். படையப்பா திரைப்படத்தின் மைய கருத்தை நீலாம்பரி கேரக்டர் தான் என்றும் நடிகர் ரஜினிகாந்தை ஒரு பேட்டியில் குறிப்பிட்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் எடுக்கப்பட்ட இத்திரைப்படம் இன்று வரை மக்களால் அதிகமாக பார்த்து ரசிக்கப்படக்கூடிய ஒரு எவர் கிரீன் திரைப்படமாக இருக்கிறது என்றால் அதற்கு முதல் காரணம் நிச்சயமாக இந்த நீலாம்பரி கேரக்டரை சொல்லலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.